இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே, இவர் யாரோ என்ற கேள்வியை மையப்படுத்துகின்ற நற்செய்தி இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மார்க் நற்செய்தி 4ஆம் அதிகாரம் இறை வார்த்தை 35 முதல் 41 முடிய. இயேசுவும் சீடர்களும் கடலிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இயேசு நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே அங்கே புயல் அடிக்கிறது. இந்த புயல் என்று நான் பார்ப்பது எதுவே என்றால் பிரச்சனைகள். நம்முடைய வாழ்க்கையில் இயேசு இருக்கிறார். அபலத்தரசம் அவர்கள் சொல்லுவார்கள், நம்முடைய ஆன்மாக்கள் பல அறைகளால் கட்டப்பட்டது, கிறிஸ்டல் டைமண்ட், அதற்குள் ஒரு அறையில் கடவுள் இருக்கிறார், அவரை கண்டுபிடிப்பதுதான் நம்முடைய நோக்கம் என்று. அதுபோன்று நம்முடைய வாழ்க்கையிலே அன்றாடம் கிறிஸ்து இருந்து கொண்டிருக்கிறார், உறங்கிக் கொண்டிருக்கிறார். ஆனால் புயல் போன்ற பிரச்சனைகள் நம்மை வந்து சூழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஒருவருக்கு பசியால் பிரச்சனை, ஒருவருக்கு பணம் அதிகம் இருப்பதால் பிரச்சனை, ஒருவருக்கு கடன் பிரச்சனை, ஒருவருக்கு திருமணம் ஆகவில்லை என்ற பிரச்சனை, ஒருவருக்கு உடல் ஏற்படுகின்ற வேதனைகளினால் பிரச்சனை, நோயினால் பிரச்சனை, உறவுகளில் பிரச்சனை, அன்பு கிடைக்கவில்லை என்ற பிரச்சனை, இவ்வாறு பல பிரச்சனைகள் புயல் அடிப்பது போன்று அன்றாடம் நம்முடைய வாழ்வில் அடித்துக் கொண்டிருக்கிறது. ஆக இந்த சூழலிலே நாம் எப்படி அதை எதிர்கொள்கிறோம் என்பதை மையப்படுத்துகின்ற விதமாக தான் இருக்கிறது. என்றால் சீடர்கள் அந்த புயல் அடித்தவுடன் பதறிப்போய் ஆண்டவரை நோக்கி கேள்வி எழுப்புகிறார்கள். ஆண்டவரே, நாங்கள் சாகப் போகிறோம், உமக்கு வருத்தம் இல்லையா, கவலை இல்லையா என்று கேட்கின்றார்கள். இதுபோன்றுதான் நமக்கு பிரச்சனை வருகின்ற பொழுதும் நம் ஆலயத்தில் ஓடிச் சென்று ஆண்டவரை நோக்கி கேள்வி எழுப்புகிறோம். ஆண்டவரே, நாங்கள் துன்பத்தில் இருக்கின்றோம், துயரத்தில் இருக்கிறோம், உமக்கு கண் இல்லையா? நீர் உண்மையிலே இருந்தால் ஏன் எங்களை இவ்வளவு கடினப்படுத்த விடுகிறீர்கள் என்றெல்லாம் கேள்வி எழுப்புகின்ற பொழுது ஆண்டவர் பதட்டப்பட்டாரா? இல்லை. மாறாக அவர் விழித்தெழுந்து நிதானமாக கடலை நோக்கி பார்த்து சொன்னார், இரையாதே, அமைதியாயிரு. பிரச்சனையில் இருந்து கொண்டிருக்கின்ற நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்வதென்ன? இரையாதே, டென்ஷன் ஆக வேண்டாம், அது கடந்து போகும், எல்லா பிரச்சனைகளும் கடந்து போகும். அதாவது பிரச்சனைகளை உன்னை ஆள விடாதே, பிரச்சனைகளை உன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொள்.
பிரச்சனைகள் வரும், ஆனால் பிரச்சனைகளை உன்னை ஆளவிட்டால் நீ அழிந்து போவாய். இதே பிரச்சனைகளை உன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டால் நீ நிதானமாக வாழலாம். எப்படி? சில நேரங்களில் பிரச்சனையை ஏற்றுக்கொள்வது. நோய்கள் வருகிறது என்றால் நோய்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கடன் வருகிறது என்றால் ஏன் கடன் வருகிறது என்ற கேள்வி எழுப்ப வேண்டும். ஒரு சிலருக்கு நோய் பாதிக்கப்பட்டிருக்கிறதாகவே கடன் வாங்கி நோயை தீர்ப்பதற்காக நான் செய்கிறேன் என்பது அது வேறு. ஆனால் நான் பெரிய வீடு கட்ட வேண்டும், ஆகவே நான் கடன் வாங்குகிறேன். பெரிய முதலீடு செய்ய வேண்டும், ஆகவே நான் கடன் வாங்குகிறேன். அதன் பிறகு சரியான உழைப்பை போடாமல் சோம்பேறித்தனமாக கடனை ஏற்றி வைத்து விடுவது, அல்லது கடன் வாங்கிவிட்டு மதுவுக்கு அடிமையாகி போதைக்கு அடிமையாகி செயலிழந்து விடுவது. இப்படிப்பட்ட சூழலில் நிச்சயமாக நிதானம் இருப்பதில்லை, நாம் அழிந்து போவோம். ஆக பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அந்த பிரச்சனை நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து இதுதான் பிரச்சனை, இதை நான் இப்படி சரி செய்ய வேண்டும் என்று எண்ணியவர்களாக கடவுளிடம் நெருங்கி வர வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் சொல்கிறார், ஏன் அஞ்சுகிறீர்கள்? உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லையா? அப்படி என்றால் நீங்கள் நம்ப வேண்டும். உங்களால் இதை செய்ய முடியும் என்று நம்ப வேண்டும். உங்களால் பிரச்சனைகளை தீர்வுக்கு கொண்டு வர முடியும் என்று நம்ப வேண்டும். நான் உங்களோடு இருக்கிறேன் என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். அந்த நம்பிக்கை தான் உங்களுடைய வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த நிகழ்வு மூலமாக நமக்கு வெளிப்படுத்துகின்றார். அன்புக்குரியவர்களே, சிந்தித்து பார்ப்போம். பிரச்சனைகள் வருகின்ற பொழுது நாம் எப்படி செயல்படுகின்றோம்? அந்த நேரத்திலே குடும்பத்தில் உள்ளவர்களை காயப்படுத்துகின்றோமா? வார்த்தையால், செயலால் காயப்படுத்துகின்றோம் என்றால் அவற்றிலிருந்து நாம் அப்புறப்படுத்த வேண்டும். நம்மை நாம் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகில் வாழுகின்ற எல்லா மனிதர்களுக்கும் பிரச்சனை இருக்கும். பிரச்சனை இல்லாத மனிதன் இல்லை. ஒருவன் என்னை பார்த்து கோபப்பட்டு விட்டால் நான் என்ன எண்ணுவேன்? அவனுக்கு என் மேல காண்டு போல இருக்கு, அதனால தான் கோபப்பட்டுட்டு போறான். அவனுக்கு வீட்டில் பல பிரச்சனைகள் இருக்கலாம், வேலை செய்கின்ற இடத்தில் பல பிரச்சனைகள் இருக்கலாம், அதனுடைய வெளிப்பாடாக கூட இருக்கலாம் அல்லவா? நான் எப்படி ஒருவனுடைய செயலை பார்த்து அல்லது ஒருவனுடைய வார்த்தையை பார்த்து தீர்ப்பிட முடியும்? ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கின்ற பொழுது நான் எப்படி செயல்படுகிறேனோ, எப்படி எதிர்வினை ஆற்றுகின்றேனோ, அதுபோன்று மற்றவர்களும் ஆற்றுவார்கள். எல்லாரும் இன்னும் இந்த ஞானத்தை அடையவில்லை. ஒவ்வொரு மனிதனும் அன்றாடம் தங்களுடைய வாழ்வின் அனுபவத்தின் மூலம் பலவற்றை கற்றுக்கொண்டு மேல்நோக்கி சென்று கொண்டிருக்கின்றான். ஆகவே அன்புக்குரியவர்களே, துன்பங்கள் வரும், பிரச்சனைகள் வரும், துயரங்கள் வரும், புயல் போல் வரும். நிதானமாக இருங்கள். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார், உங்களுக்கு துணை புரிவார், உங்களில் ஒருவராக இருந்து உங்களை வழிநடத்துகிறார் என்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள் இருக்கின்ற பொழுது நிச்சயமாக கடவுளுடைய ஆசீர் உங்களுக்கு நிரம்ப இருக்கும். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எங்களுக்கு வருகின்ற இன்னல்கள், இடையூறுகள் அனைத்தையும் நாங்கள் நிதானத்துடன் அணுகி எங்களுடைய வாழ்வில் உம்முடைய உடனிருப்பை உணரக்கூடியவர்களாக வாழ வேண்டி அருளையும் ஆற்றலையும் எங்களுக்கு தந்துருள எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன்.